இந்த செய்தி கேட்டோன்னே எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு?
ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்ணுறா செய்யறான்றதுனால. அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றதில்ல, அவ்வளோதான், என்ன பண்ணுறது, பகவான் பார்த்து பாருன்னு விட்டுறோம்.
ரீசெண்டாக கொஞ்சம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடி எல்லோரும் திருப்பதி விரும்பி எப்போ கொண்டு வருவாங்க பிரசாதம்னு விரும்புவாங்க. இப்போ வந்து யாரும் அதை விரும்புறதில்ல. ஏதோ ஓவர் ஆகிடுது பிரசாதம். அதனால் யாரும் இப்போ விரும்புறதில்ல. இப்போ நிஜமா பொய்யான்னு தெரியாது.
இன்னொன்று எல்லாரும் ஹேண்டில் பண்ண அபச்சாரம் தான், பாகவத அபச்சாரம் இதெல்லாம்.
கட்டாயம் உண்மைதான்.
எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போகிறது இல்லையா, அப்போ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல், பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கெடுதல், நாளை கஷ்டப்படுவாங்க.
அந்த மேடம் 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 ஒரு சின்ன பைட் மேடம்.
ம் என்ன
மேடம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில வந்து இந்த லட்டு வந்து ஏதோ கலப்படம் கலந்துட்டாங்க, அதுல ஏதோ இம்பியூரிட்டி போய் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி
நாங்களாம் அதெல்லாம் நாங்களாம் கண்டுக்கிறதே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நாங்களாம் பலவா கைப்பட்டு வருதுன்னு நான் எப்படி நிறுத்திட்டோம், நாங்கள் சாப்பிட்றதே நிறுத்திட்டோம்.
சாப்பிடுறதே இல்லையா?
ஆமா, அதெல்லாம் நாங்கள் பசங்களாம் சாப்பிட்றதே பாகவத அபச்சாரம்.
எது பாகவதர் அபச்சாரமா?
பாகவதர்
பாகவதர் செத்தே கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர், ரஜினி, இப்ப விஜய் வரைக்கும் உங்களுக்கு இன்னும்
ஏய், அது பாகவதர் அபச்சாரம்டா, பாகவ அபச்சாரம். அதெல்லாம் உனக்கு தெரியாது தெரியும்.
அப்படியா? ஓ சாரி சாரி, தெரியல அதெல்லாம்.
அதான் போய் கலக்கிறா போட்டு.
சரி ஹலோ இரியா சார், என்ன நீங்க என்ன போறப்ப நான் தான் கேட்டுக்கிறீங்க, பல கைப்பட்டு வரனால அதெல்லாம் நாங்க சாப்பிட நிறுத்திட்டோம், இதெல்லாம் நாங்க தொடரதே இல்லை அப்படிங்கிறீங்களே.
ஆ அம்மா தொடறதில்ல,
ஏன் இப்ப நீங்க ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிடறதே இல்லையா? நீங்க இப்ப எதுல கோயிலுக்கு வந்தீங்க?
சாப்பிட்றதில்லை.
நீங்க ஆட்டோல வந்தீங்கல்ல?
ஆட்டோல வந்தேன். ஆமா,
ஆட்டோல ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு புது சீட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்கா, இல்ல புது ஆட்டோவை ரேப்பர்ல இருந்து ஓபன் பண்ணி வண்டி ஓட்டிட்டு இருக்காளா? ஒவ்வொரு நாளும் அதே பழைய ஆட்டோ தானே, அதுல தானே ஏறி வர்றேன். என்ன வீட்டுல சாப்பாடு சாப்பிடுறது உண்டா இல்ல அதுவும் கிடையாதா?
சாப்பிட்றோமே, ஏன் சாப்பிட மாட்டான்?
இந்த சோறு காய்கறி இதெல்லாம் சாப்பிடுறீங்க தானே? என்ன அரிசி சாப்பிடுறீங்க?
பொன்னி ராஜபோகம்.
ராஜபோகம் பொன்னி போட்டு சாப்பிடுறீங்களே, ராஜபோகம் என்ன உங்க வீட்டு கொள்ளையிலையா முளைக்குது?
ஆமா. ஆ
அதை ஒரு விளைநிலத்துல பண்ணி, அது ஒரு விவசாயி பண்ணி, அதை ஒருத்தர் மூட்டையா கட்டி, இப்படி பல கம்யூனிட்டிகள் சேர்ந்து பல கைகள் இதுல பட்டதுனால தான் சோறே சாப்பிட முடியுது.
ஆ
அப்ப மட்டும் உங்களுக்கு அது தோணலையா என்ன?
அம்பி சாத்து. அம்பி யாரா அம்பி உள்ள கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்கான்?
ஆன்ட்டி எவ்வளவு பெரிய கருத்தை சொல்லிக்கிறீங்க, நான் பேசுற கிரிஞ்சா உனக்கு?
ஆ, இந்த கிரிஞ்சா நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா. யாரா நீ?
சார் நான் இது இம்பியூரிட்டி Viral content sir.
நீ என்னடா மைக்கு? ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா போதும் மைக்கு ஒரு கேமரா தூக்கிட்டு வந்து இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது. அவன் இல்ல வேணாம் வாயில முழுங்கினாலும் அவன் நாக்குல இருந்து மொத்த மேட்டரையும் புடுங்கி அவனை வீடியோல போட்டு காமிச்சு இப்படி மீன் கண்டுட்டாங்க, வாழ்க்கையே வாழ்க்கையே போட்டு தள்ளிடுது. போடாங்க ஆண்டி, ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி வந்து நான் காப்பாத்தி விட மாட்டேன்.
ம்,
தேவையில்லாத வேலையெல்லாம் பேசாதீங்க.
ஓகே தள்ளுறாம்பி, வழியே மறைச்சிட்டு நிக்கிறானே.
இந்த